பூனைக்கும் சிங்கத்துக்கும் நட்பான பாடம். The Cat and the Lion Extended Story. ஒரு பரந்த காட்டு பகுதியின் நடுப்பகுதியில் பச்சை மரங்களும் ஓடும் ஓடைகளும் பறவைகளின் குரலும் நிறைந்த ஒரு அழகான இடம் இருந்தது. அந்தக் காடின் ராஜா சிங்கம். அதற்கு அரிமா என்று பெயர். அச்சமூட்டும் கர்ஜனை, வலிமையான உடல், கூர்மை மிகுந்த கண்கள். அரிமாவை பார்த்தாலே எல்லா மிருகங்களும் அஞ்சி விலகிச் செல்வார்கள். அதே காடில் ஒரு சிறிய வெள்ளை கருப்பு பொட்டுப் புள்ளிகள் கொண்ட பூனை இருந்தது. அதன் பெயர் மின்மி. மின்மி அளவில் சிறியதுதான், ஆனாலும் அது மிகவும் புத்திசாலி, ஆர்வம் நிறைந்தது. ஒவ்வொரு காலையிலும் அது ஓடையருகே சென்று தண்ணீர் குடித்து, மரங்களின் நிழலில் விளையாடி, பறவைகளுடன் குரல் போட்டுப் பாடும். ஆனால் அரிமா கர்ஜித்தாலே மின்மி நடுங்கிவிடும். இவ்வளவு பெரிய சிங்கத்துக்கு முன்னால் நான் யார் என்று மனத்தில் நினைத்து மூலையில் ஒளிந்து கொள்ளும். ஒருநாள் காடில் வற்றலான காற்று வீசியது. எல்லோரும் தண்ணீருக்காக ஓடையருகே வந்தார்கள். அதே சமயத்தில் அரிமா மெதுவாக அங்கே வந்தது. அருகில் இருந்த மிருகங்கள் பயந்து விலகின. மின்மியும் அங்கிருந்தது. பயமானாலும் தண்ணீருக்காக வந்தது. ஆழ்ந்து மூச்சை விட்டு தைரியமாய் பக்கத்தில் நின்றது. அரிமா தண்ணீர் குடித்து முடித்ததும் மின்மி மெதுவாக கூறியது, ராஜாவே, நீங்கள் எங்களுக்கு பெரியவர். ஆனால் சில நேரங்களில் உங்கள் கர்ஜனை கவலைப்படுத்துகிறது. சிறியவர்களாகிய நாங்கள் அஞ்சிப் போகிறோம். அரிமா ஆச்சரியப்பட்டு கேட்டது, நீ இவ்வளவு தைரியமாக பேசுகிறாய். உனக்குப் பயமில்லையா? மின்மி சிரித்தது. பயம் இருக்கிறது. ஆனால் உண்மையை மென்மையாகச் சொன்னால் கோபப்பட மாட்டீர்கள் என்று நம்புகிறேன். அரிமா சற்று யோசித்தது. சரி, என்றான். நான் தேவையின்றி கர்ஜிப்பதில்லை. ஆனால் காடு பாதுகாப்பாக இருக்க வேண்டியது என் கடமை. அதனால் சில நேரங்களில் அறிவுரை தர வேண்டி கர்ஜிப்பேன் என்று சொன்னான். அந்த நாளிலிருந்து மின்மி அரிமாவைப் பற்றி வேறு வகையில் யோசிக்கத் தொடங்கியது. அவன் வெறும் பயமுறுத்துபவன் இல்லை. அவன் கவனிக்கிறான், காக்கிறான் என்று மனதில் வைத்துக் கொண்டது. அடுத்த வாரம் காடில் பெரிய பிரச்சனை. வேட்டைக்காரர்கள் ஒரு வலையை அமைத்திருந்தனர். குரங்குகளின் குரல் கேட்டது, உதவி! உதவி! ஓடி வந்த அரிமா வலையின் அருகே சுற்றிப் பார்த்தான்.
வலையினுள் ஒரு மானும் இரண்டு முயல்களும் ஒன்றிரண்டு பறவைகளும் சிக்கித் தவித்தன. வலையின் முடிச்சுகள் மிகவும் உறுதியாக இருந்ததால் யாராலும் உடைக்க முடியவில்லை. அந்த நேரம் மின்மி ஓடி வந்து சொன்னது, ராஜாவே, இந்த வலை மிகமான கம்பியில் இருக்கிறது. உங்கள் நகங்களால் கிழித்தால் பறவைகள் காயப்படலாம். நான் முடிச்சுகளை மெதுவாகக் கடித்து தளர்த்திக் கொள்கிறேன். நீங்கள் வலையின் சுற்றுவட்டத்தை பிளந்து இடத்தை உருவாக்குங்கள். அரிமா தலை ஆட்டினான். மின்மி சின்ன சின்ன முடிச்சுகளை அடையாளம் கண்டு தன் கூர்மையான பற்களால் மெதுவாகக் கடித்துக் களைத் தொடங்கியது. அதைத் தொடர்ந்து அரிமா தன் வலிமையால் வலையின் பக்கங்களை பிடித்து இழுத்து பெரிய இடமாக மாற்றினான். சில நிமிடங்களில் மான் வெளிவந்தது. முயல்கள் துள்ளித் தப்பின. பறவைகள் சிறகுகளை விரித்துத் தூரம் பறந்தன. எல்லோரும் சந்தோஷமாக கத்தினர். குரங்குகள் கைத்தட்டின. மான் நன்றி கூறியது. சிறியவளாக இருந்தாலும் உன் புத்தியும் தைரியமும் எங்களை காப்பாற்றியது, மின்மி. அரிமா பெருமிதத்துடன் மின்மியை நோக்கிப் பார்த்தான். நீ இல்லையென்றால் நான் ஒருவன் மட்டும் இந்தப் பணியை முடிக்க முடியாது. உன் அறிவு என் வலிமைக்கு துணை. அந்த நாளுக்குப் பிறகு காடு முழுவதும் ஒரு மாற்றம். யார் யாரையும் அவர்களுடைய அளவால் மதிக்கவில்லை. யாருக்கென்ன திறமை இருக்கிறது என்பதை அறிந்து அனைவரும் ஒன்று கூடி வேலை செய்யத் தொடங்கினர். மின்மி தினமும் அரிமாவுடன் இணைந்து காடு பாதுகாப்புக்காக சுற்றிப் பார்த்தது. அரிமா தேவையான போது மட்டுமே கர்ஜித்தான். மின்மி தேவையானவர்களுக்கு மெதுவாக பேசி புரிய வைத்தது. ஒரு மாலை வானம் செம்மையமாக மாறியபோது மெல்லிய காற்று முகத்தை வருடியது. அரிமா மின்மியிடம் சொன்னது, மின்மி, உண்மையான வலிமை சத்தத்தில் இல்லை, நம்பிக்கையில் இருக்கிறது. நீ அதை எனக்கு கற்றுக் கொடுத்தாய். மின்மி சிரித்தது. ராஜாவே, நீங்கள் எனக்கு தைரியம் தந்தீர்கள். இனி எவரும் நம்முடைய காடில் பயந்து வாழ வேண்டாம். அனைவரும் பாதுகாப்பாக அன்போடு வாழ வேண்டும். அன்று இரவு நட்சத்திரங்கள் மின்னின. பறவைகள் மரக்கிளைகளில் உறங்கின. காடு அமைதியாக இருந்தது. அந்த அமைதியில் ஒரு புதிய நட்பின் நம்பிக்கை ஒளிர்ந்தது. ஒரு சிறிய பூனையும் பெரிய சிங்கமும் ஒன்றிணைந்த நெஞ்சங்களின் ஒளி. கற்பம். உண்மையான வலிமை தைரியம், அறிவு, அன்பு ஆகியவற்றின் சேர்க்கை. ஒருவரின் அளவைக் காணாமல் அவரின் திறமைக்கு மதிப்பு கொடு. இணைந்து செயல்பட்டால் பெரிய சிக்கல்களையும் எளிதில் தீர்க்கலாம்.